அனைவருக்கும் அன்பான வணக்கங்கள். இது Aathi Tamizhachi YouTube channel. நான் உங்கள் Aathi Tamizhachi. இன்றைய பதிவு, இந்த தேவதை பெயரை 3 நிமிடங்கள் கண்களை மூடி சொன்னால் இந்த தேவதை உங்களுக்கு காட்சியளிப்பதோடு நீங்கள் நினைத்ததையும் நிறைவேற்றி தருவார். அது யார், எப்படி சொல்லணும், யார் சொல்லணும், என்ன சொல்லணும் அப்படிங்கிறத பற்றி தான் இந்த பதிவில் பார்க்க இருக்கிறோம். பதிவை பார்ப்பதற்கு முன் ஒரு சிறிய அறிவிப்பு. பணம் சேர பணவசியம் உண்டாக பணவசிய அக்ஷய மூட்டை உங்களுக்கு தேவைப்பட்டாலும், சர்வமும் சகலமும் வசியமாக சர்வ சகல வசிய தாயத்து உங்களுக்கு தேவைப்பட்டாலும் 9344692042 இந்த வாட்ஸ்அப் எண்ணுக்கு தொடர்பு கொள்ளுங்க. கிரீன் தாரா பற்றி தான் இன்றைய பதிவில் நாம் பார்க்க இருக்கிறோம். புதனின் அம்சமாக விளங்கும் கிரீன் தாரா கடைக்கன் பார்வையால் உங்களின் பணவரவு நிச்சயமாக அதிகரிக்கும். இவளிடம் உங்களுக்கு ஒரு விஷயம் நடக்க வேண்டும் என்று சொன்னால் கண்டிப்பாக நடத்தி கொடுப்பாள் இந்த பச்சை வர்ண நாயகி. இந்த பச்சை வர்ண நாயகியை கிரீன் டாரா அப்படின்னு சொல்லி ஆங்கிலேயர்களுமே வணங்குறாங்க அப்படின்னு சொல்லப்படுது. அதிலும் குறிப்பாக திபெத்தியர்கள்லாம் பண்டை காலத்தில் இந்த கிரீன் தாராவுடைய முக்கியமான இந்த ஒரு மந்திரத்தை சொல்லி பல வெற்றிகளை அடைஞ்சாங்க அப்படின்னு சொல்லப்பட்டுள்ளது. நீங்கள் உங்கள் வாழ்க்கையில் வெற்றி அடையவும் இந்த கிரீன் தாராவின் அனுக்கிரகத்தால் உங்களுக்கு செல்வம் குவியவும் ஒரு எளிமையான சூட்சமத்தை இந்த பதிவில் நாம் பார்க்க இருக்கிறோம். ஒரே ஒரு வரி தாங்க. இந்த தேவதையோட பெயரோட சேர்ந்த அந்த ஒரு வரியை 3 நிமிடம் உங்கள் கண்களை மூடி இந்த தேவதையை முதல்ல உங்கள் கண்களை நிறுத்திட்டு நீங்கள் இதை சொல்லி பாருங்களேன். ஓம் தாரே துத்தாரே துரே சுவாகா, ஓம் தாரே துத்தாரே துரே சுவாகா, ஓம் தாரே துத்தாரே துரே சுவாகா. இதை நீங்கள் சொல்லும் போதே உங்களுக்குள்ள இந்த கிரீன் தாராவால் ஒரு உள் உணர்வு ஏற்படுறத உங்களால் நிச்சயமாக உணர முடியுங்க. இதை எல்லாருமே சொல்லலாம். குழந்தைகள் முதல் பெரியவர்கள் வரை எல்லாருமே சொல்லலாம். எல்லா நேரத்துலையுமே சொல்லலாம். ஆனால் இந்த தேவதையோட பெயரை நீங்கள் சொல்லும்போது அந்த இடம் பார்த்தீங்கன்னா வாசனை மிகுந்த இடமாக இருக்கணும். அதே நேரத்தில் நேர்மறை எண்ணங்கள் அதிகமாக நிறைந்த இடமா இருக்கணும். எதிர்மறை எண்ணங்கள் இருக்கக்கூடிய இடமாக கண்டிப்பாக இருக்கக்கூடாது. அது எப்படி சொல்கிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஒரு சில வீட்டில் எப்போ பார்த்தாலும் சண்டை போடக்கூடிய இடத்துலையோ அல்லது அடிக்கடி எங்கேயாவது உட்காந்து நம்ம வாக்குவாதம் பண்ணியிருப்போம் இல்லையா, அந்த மாதிரி இடங்கள்லையோ அமர்ந்து சொல்லக்கூடாது. நல்ல ஒரு நேர்மறை எண்ணங்கள் கொண்ட இடம் அப்படிங்கிறது மரத்துக்கு அடியில், வீட்டில் இருக்கக்கூடிய அமைதியான இடம், பூஜை அறை, படுக்கை அறை, சூரிய ஒளி படக்கூடிய இடம், அது மாதிரி காலையில் சூரிய உதயம், இரவு தூங்குறதுக்கு முன்னாடி நிலவு தெரியக்கூடிய இடம், இந்த இடத்துலலாம் அமர்ந்து சொன்னோம் அப்படின்னா இந்த கிரீன் தாரா உடனடியாக நம்ம கண்களுக்கு வந்து காட்சி கொடுப்பார். கண்களை மூடி 3 நிமிடம் இது நீங்கள் சொல்லும் போதே நிச்சயமாக இவளது காட்சி, இப்போ நீங்கள் வந்து ஸ்க்ரீனில் பார்த்தீங்க இல்லையா, இந்த கிரீன் தாராவோட காட்சி உங்கள் கண்களுக்கு தெரியும் அப்படின்னு சொல்லப்படுது. பல பேர் வாழ்க்கையில் வெற்றி ஏற்படுத்தி கொடுத்த இந்த கிரீன் தாராவின் இந்த ஒரு வரியை மனதார கிரீன் தாராவை மனசில் நினச்சிட்டு நீங்களும் சொல்லி பாருங்க. உங்கள் வாழ்க்கையில் இருக்கக்கூடிய பிரச்சனைகளும் தீரும். வெற்றி மேலே வெற்றி உங்களுக்கு நிச்சயமாக கிடைக்குங்க. இது போன்ற எண்ணற்ற பதிவுகளை தெரிந்து கொள்ள நமது சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அனைவருக்கும் எனது அன்பு வணக்கங்களை கூறி இந்த பதிவை நிறைவு செய்து கொள்கிறேன்.